சார், இப்போ பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தை கட்சியோட தலைவர் தொல் திருமாவளவன் வந்து பிஜேபி தலைவர்கள்லாம் அதிமுக கட்சியை வந்து விமர்சனம் பண்ணியிருக்காங்க.
பெரிய அளவில் விமர்சனம்
இப்போ அதனால வந்து இந்த கூட்டணி எடுபடுமா? அதை பத்தி உங்களோட கருத்து என்ன சார்?
namadhurimai kakkum katchi இதுல இருந்து வித்தியாசப்படுது, விலகி நிற்குது. ஏனென்று சொன்னால் அதிமுக தலைவர்களை பிஜேபி விமர்சனம் பண்றது உண்மை, அது மட்டுமே தேர்தலை பாதிக்கும் என்பது ஏற்புடையதல்ல. ஏனென்று சொன்னால் இப்போ கொள்கை ரீதியா தேர்தல் நடத்துற காலம்லாம் போச்சு. இப்பெல்லாம் எண்ணிக்கை 5 + 5 10, 10 + 2 12 என்ற எண்ணிக்கை தான் முக்கியம். தேர்தலில் அது ரொம்ப முக்கியம். கடந்த காலத்துல இந்துத்துவாவே மிகப்பெரிய அளவில் பேசக்கூடிய பிஜேபி கூட ஒரிசால வந்து மொழியை பத்தி பேசி அவங்க வெற்றி கொண்ட நிலையை நம்ம பார்த்திருக்கோம். இப்ப கொள்கைக்கு இங்க வழி கிடையாது, வேலையும் கிடையாது, எண்ணிக்கை தான் முக்கியம். அந்த நிலையில அப்படி பார்த்தா திமுகவை வைகோ விமர்சனம் செய்ததை விட யாராவது விமர்சனம் செய்திருக்க முடியும்? விசிக தலைவர் விமர்சனம் பண்ணியிருக்காரு, கம்யூனிஸ்ட் தலைவர் பண்ணியிருக்காங்க, காங்கிரசும் மிகப்பெரிய அளவு திமுக விமர்சனம் பண்ணியிருக்கு. கூடா நட்பு கேடா முடிந்ததுன்னு திமுகவும் காங்கிரஸ் விமர்சனம் பண்ணியிருக்குது. இருந்தாலும் அவங்க கூட்டணி ஜெயிச்சு வரலையா? அதனால அதிமுகனுடைய தலைவர்களை பிஜேபி விமர்சனம் செய்வது ஒரு மிகப்பெரிய அளவில் பின்னடைவை தராது என்பதுதான் என்னுடைய நிலைப்பாடு.